எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
கிராமம்லாம் ரொம்ப அழகாக தான் இருக்கு.
நித்யா, ஏய் நித்யா, சீக்கிரம் வா.
ஏய், பார்த்து.
விழியில பல நூறு படங்காட்டுறான், 60 நலவாக ஒளி கூட்டுறான்.
ஐயோ, செம்ம கியூட்டாக இருக்கா. எவன்டா அது என்ன கால் பண்ணது? கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க வர்றாங்களா? ஹலோ ஹலோ சார், உங்கள் அக்காமடேஷன் ரெடி பண்ணியாச்சு சார். ஸோ சாரி, நீங்கள் இப்போ வந்துட்டு இந்த ரெண்டாவது குறுக்கு தெருக்கு வந்தீங்கன்னா அதில் தேர்ட் வீடு தான் சார் பேசியிருக்கோம். அவங்க ஓகே பண்ணிட்டாங்க, நீங்கள் இப்போ வரலாம் சார். அதுக்குள்ளே அரேஞ்ச் பண்ணிட்டீங்க? ஆமாம் சார், கொஞ்சம் அர்ஜென்ட் சொன்னோம். வில்லேஜில் இருக்கிறவங்க தெரியும்ல, எல்லாருமே ரொம்ப ஹெல்பிங் மைண்ட். ஸோ இப்படி பிரச்சனையை சொன்னோம், உடனே ஓகே பண்ணிட்டாங்க. நீங்கள் வாங்க சார், நோ ப்ராப்ளம். அப்படியா? வில்லேஜில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்களா? பார்த்தேன். ஓகே, அப்படியா? ஓகே சார், எதுக்கும் எனக்கு அந்த தேர்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டு கால் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா ஸ்ட்ரீட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கன்ஃபியூஸ் ஆகாமல் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் இடத்துக்கு வரேன் சார். ஓகே சார், வந்துடுங்க, நான் வச்சுட்றேன். ஓடிட்டேன். பார்க்கலாம், இந்த ஊரில் தானே இருக்க போகிறா. உன்னை இன்னொரு வாட்டி பார்க்குறேன், நானும் பார்க்குறேன். குமரன், யார் அவனுங்க? விஜய், அவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு ஹாஃப் டே. இந்நேரம் நீ காப்பா போனீன்னா ரெண்டு பேரும் நல்லா வசமாக மாட்டிக்குவானுங்க. சும்மா விடாத விஜய். ஜனனி ரொம்ப பாவம், அவ்வளோ கேவலமாக பேசினானுங்க.
டேய், அந்த குமரன் பையன் இருக்கான்ல, அந்த நேரமே யார்கிட்டயும் ஃபோனில் பேசினான்டா. அது வளர்ந்தவனாக தான் இருக்கணும். சீக்கிரமாக கிளம்பலாம் வா. நீ என்ன பயந்து சாகுற? அவனு பெரிய கொம்பனா, என்ன கிழிச்சிருவான், பார்க்கலாம் அவன் என்ன கிழிக்கிறான்னு. டேய், உனக்கு ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை நம்ம ஆஃபீஸில் ஒரு பொண்ணுக்கு செக்யூரிட்டி ஏதோ சொல்லிட்டாருன்னு சம்திங், அவனை அடியடின்னு அடித்து வேலையை விட தூக்க வச்சுட்டான்டா. சரியான சைக்கோ. டேய், என்னடா நீ இவ்வளோ ஹைப் கொடுத்துட்ருக்க? அவனுக்கு அவ்வளோ பெரிய சீன்லாம் இல்லை. அவனுக்கு அவளை பின்னால் போகிறதுக்கும் அவளை கிஸ் பண்ணி அதுக்கு தான் லாயக்கம். இல்லை, யாரோ ஒரு பொண்ணுக்காகவே அந்த அடி அடித்தான். அவன் லவ் பண்ணுற பொண்ணு, இப்போ கல்யாணம் வேற பண்ணிக்க போகிறாங்க. என்னன்னே தெரியல, பயமாக தான் இருக்குது. சீக்கிரம் பைக் எடு, கிளம்பலாம். வரட்டும், நான் காட்டுறேன் அவனுக்கு பயம் என்னன்னு. காட்டுறா பார்க்கலாம். ஐயோ மச்சான், செம்ம காட்டில் வந்திருக்கான்டா. நான் ஓடி தப்பிக்க போறேன். டேய், எங்கடா விட போகிற? மொவனை உங்களெல்லாம் எனக்கு சும்மா விட போகிறது இல்லை. ஐயோ சார், என்ன விட்டுருங்க, நானுமே பேசல. போதும், விட்டுருங்க, போதும். டேய், அவ்வளோ பெரிய கொம்பனா நீ என்கிட்ட காட்டுறா? எவ்வளோ தைரியம் உனக்கு? அவகிட்ட போய் உன் ஆம்பளை தனத்தை காட்டியிருக்க. ச்சே, ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி பேசணும் பழகணும்னு கூட ஒரு சென்ஸ் இல்லை. இல்லை, எதுக்குடா ஆஃபீஸ் வர? ஆமாம், பேச பழக உனக்கு தான் நல்லா தெரியுமே. என்ன ட்ரோன் ஷூட்டோட நிப்பாட்டிடுவியா? நிப்பாட்டினா எங்களுக்கும் எங்கெல்லாம் அனுப்பி விடுங்க, நாங்களும் கொஞ்சம் ஷூட் எடுத்துக்கிறோம். என்னடா சொன்ன பொறுக்கி நாயே? டேய் டேய் டேய், அவ என் பொண்டாட்டி. இனிமே அவகிட்ட வச்சுக்கிட்ட வாலாட்டின அடியோட விட மாட்டேன், உயிரையே எடுத்துருவேன்.
ஓய், என்ன குட்டிமா, கிளம்பலாமா?
இல்லை, அது வந்து வீட்டுக்கு போகணும், தலை வலிக்குது.
ஏய், என்ன சொல்கிற? அப்போ மார்னிங் கேட்கும்போது போகலான்னு சொன்னல, ஓகே.
காலையில் வீட்டில் வச்சு அப்பா முன்னாடி அப்படி கேட்டு நான் என்ன சொல்கிறது? அதுக்காக ஒன்று சொன்னேன். ஆனால் நான் முடியல. வெளியிலலாம் போகிறதுக்கெல்லாம் எனக்கு இஷ்டமே இல்லை. பெரியத்தாங்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனா?
கயல்மா, என்னாச்சு? சரி, படத்துக்கு வேணாம்னா வேற எங்கேயாவது போகலாமா?
இல்லை இல்லை பெரியதா, நிஜமாவே தலை ரொம்ப வலிக்குது, வெண் வெண்ணு தெரிக்குது, ஒரு பக்கம் அப்படியே கண்ணும் வலிக்குது. கொஞ்சம் தூங்கினா தேவலான்னு தோணுது. எங்கேயும் இன்னைக்கு வேண்டாமே, இன்னொரு நாள் போகலாம் ப்ளீஸ்.
ஓகே கயல், நான் உன்னை வீட்டில் கொண்டு விட்டுறேன். இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
பெரியதா அது ஐயோ.
இங்கே பார் கயல், எனக்கு புரியுது, இது அரேஞ்ச் மேரேஜ் தான். திடீர்னு ஒன்று அங்கே கூப்பிட்டு போகிறேன், வெளியே வா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்பு தான். இனிமேல் நான் அப்படி பண்ணல, சாரி.
பெரியதா சாரி, வேணும்னு இல்லை, தலைவலி.
போதும் கயல், நீ பொய் சொல்கிறன்னு கண்ணிலே தெரியுது. ஆனால் நீ உண்மையாக சொல்லலாம், எனக்கு பிடிக்கல, எனக்கு டைம் வேணும், சம்திங். என் மேலே தப்பு தான், உனக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சும் உனக்கு கம்பல் பண்ணுறது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் கயலண்ணா, நான் எப்பவும் கஷ்டப்படுத்த மாட்டேன்.
ஜானு மைண்ட் அப்செட்டாக இருக்கான்னு விஜய் வெளில கூட்டு போயிருக்காரு. ஜானு வர வரையும் நானும் வீட்டுக்கு போக முடியாது. அது வரையும் இந்த ஆஃபீஸ்லேயே தான் இருக்கணுமா? நானும் தான் ஒருத்தனை லவ் பண்ணுறேனே, எங்கே ஒன்று திரிறானோ காண்டாமிருகம்.
ஓய்.
டேய்.
என்ன எங்கே நின்றுட்டு இருக்க? கிளம்பல இன்னும்?
உன் ஃப்ரெண்டுங்க?
அவன் ஜானு ஏதோ அப்செட்டாக இருக்காளாம். ஸோ வெளில கொஞ்சம் கூட்டு போயிட்டு வரேன்னு கூப்பிட்டு போனான். எனக்கு கிளம்ப சொல்லிட்டானே.
ஓ, அப்போ நீ கிளம்பிட்ட.
ஆமாண்டி, இப்போது கிளம்பி போகும்போது தான் ஒன்று பார்த்தேன். ஏன் எப்படி நிற்கிறேன்னு கேட்டு போகலான்னு வந்தேன்.
இப்போ டைமு கிளம்புங்க பாஸ். இங்கே எதுக்கு நான் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? கிளம்பிட்டானா காண்டாமிருகம், இரும்பு மாடு, மண்டையில் அறிவே இல்லாத மாங்கா மாங்கா.
ஏ என்ன வாய்க்குள்ளே முணுமுணுக்கிற? என்ன மாங்கா?
ஆ, வத்தல் மாங்காய். என்னடா?
இந்த ஃப்ராக் ரொம்ப நல்லா இருக்கு உனக்கு.
எப்பா, ஐயோ, இப்பெல்லாம் சொல்லுவியானே?
ஏன்டி எனக்கு கலாய்க்கிற? உன் காம்ப்ளிமெண்ட் தானே தந்தேன்.
நீயே வச்சுக்கோ, காம்ப்ளிமெண்ட் தராங்க. மூஞ்சி மொஹரம் பாரு நல்லா. டேய், கொஞ்சமாவது புரியுதா உனக்கு? விஜய் ஜானு கூட்டு வெளில போயிருக்காரு. ஜானு வர வரை நானும் போக முடியாது வீட்டுக்கு, அவளோட சேர்ந்து தான் போகணும். அது வரை நான் என்ன பண்ணட்டும்?
ஓ, அதுதான் பிரச்சனையா? I have an idea.
எப்பா, மாங்காய் பழுத்துருச்சா என்ன? சரி சொல்லு, என்ன ஐடியா?
Vijay Janu வர வரைக்கும் நீயும் நானும்.
நீ நானும்?
அது வந்து அது
ஏ சொல்லு.
நீ நானும் அந்தாக்ஷரி விளையாடலாமா?
கடவுளை கடவுளை, என் வித்தி இவன்கிட்ட ஒன்று மாட்டிக்கிட்டேனே. ச்சே, எவ்வளோ பசங்க பின்னாடி சுற்றுறாங்க. எவனையும் பார்த்து எனக்கு இந்த ஃபீலிங் வரல. இவனுக்கு என்னன்னா ஃபீலிங்கே வர மாட்டேங்குது என்னை பார்த்து. இன்னும் மியூச்சுவலாக லவ் சொல்லலை, அதனால எப்படி இருக்கானோ. ஆனால் லவ் சொல்லும் போதெல்லாம் நல்லா தானே இருந்தான். சும்மா சும்மா என்னை வம்பு கழுத்துட்டு இருப்பானே. இப்போல்லாம் என்ன திருந்திட்டானா? ஒருவேளை விஜய் பண்ண சம்பவத்தினால இவன் இப்படி பிஹேவ் பண்ணுறானோ?
ஓய், என்ன யோசிக்கிற? வா, நம்ம கேபின்லேருந்தே விளையாடலாம். ரொம்ப நாளாச்சுடி. எனக்கு அந்தாக்ஷரினா ரொம்ப பிடிக்கும். ஆனால் எவனும் கேட்டாலும் அதெல்லாம் இப்போ விளையாடுறதா, சின்ன பசங்களாம் நாம, அது இதுன்னு என்ன போட்டு கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. நீ வரியா?
எதுக்கு வரியான்னு கூப்பிட்றான்னு பாரு. பா, முடியலை. சரி, வேறு வழி, அதையாவது விளையாண்டு பார்ப்போம். டைமை கடத்தணுமே. நல்ல வேளை எனக்கு லாஸ்ட் ஹவர் கிளாஸ் கேன்சல் ஆயிடுச்சு. அப்படியே போய் புவியை கூட்டிகிட்டு சித்திமா விட்டு போகணும்.
Excuse me.
Hi, என்னங்க கேம்பஸ்குள்ளேயே சுற்றுறீங்க இப்பெல்லாம்?
உங்களை காணுமே 2-3 நாளா.
ஆ ஆமாங்க, எங்கள் சித்திம்மாக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில். அப்போ நானும் அங்கே நிற்க வேண்டியதாக போயிடுச்சு.
ஆ அப்படியா? இப்போ எப்படி இருக்கு? ஓகேவா அவங்க?
ஆமாங்க, இப்போ ஓகே, டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு.
ரொம்ப மிஸ் பண்ண அவங்கள.
என்னது?
அது எங்கே மிஸ் ஆயிட்டீங்கன்னு சொன்னேன். எனக்கு பயந்துட்டு எங்கே டிசி வாங்கிட்டு ஓடிட்டீங்களோன்னு பார்த்தேன்.
உங்களுக்கு பயந்துட்டா? நீங்கள் என்ன எனக்கு பயம் காட்டினீங்க? அது தவிர ப்ரொஃபஸர்ஸ்க்கு டிசி எல்லாம் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் டிசி.
அதெல்லாம் நல்லா பேசுவா. அந்த கண்ணை பார்க்காம இருக்க முடியலடி. எந்த பொண்ணுக்கிட்ட எனக்கு இப்படி தோணதே இல்லை. எவ்வளோ பேரோட பழகிருக்கேன், டேட் பண்ணியிருக்கேன் லண்டனில், அதெல்லாம் யூஷுவல். பட் நீ சம்திங் ஸ்பெஷல்.
ஹலோ.
லியா கிளாஸ் முடிச்சா கூட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஏங்க, அவங்க கிளாஸ் பீரியட் கேன்சல் ஆயிடுச்சுங்க. இந்நேரம் பறந்துருப்பாங்க. நான் 2 டேஸ் லீவில், ஸோ கொஞ்சம் ஒர்க் பெண்டிங் இருந்தது. அதை முடிச்சுட்டு கிளம்ப தான் இவ்வளோ லேட்.
அவ பறந்துருப்பா எனக்கு தெரியும். நீ எங்கேயும் பறந்துடக்கூடாதுன்னு தான் வந்தேன்.
எப்படி உங்கள்கிட்ட நான் கன்வே பண்ணுறது? டக்குன்னு சொல்லிடலாமா? சொன்னா ஏன்னா காய்ச்சி முச்சுன்னு கத்துவாளே.
சாம்.
வெண்பா.
ஓகேங்க, நான் கிளம்புறேன். ஏன்னா நான் இனி வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் சித்திமா வீட்டுக்கும் போகணும்.
வெண்பா, ஒரு நிமிஷம். நமக்குள்ள சம்திங் சேமாக இருக்குல்ல?
என்ன? ஏங்க இப்படி சம்திங்னு ஆரம்பிக்காதீங்க. நீங்கள் இப்படி சொன்னாலே எனக்கு கோவம் வருது. அப்புறம் நீங்கள் ஏதாவது யூஸ்வலாக சொல்லியிருப்பீங்க, நான் தான் தேவையில்லாமல் சண்டைக்காரி ஆகிறேன். என்ன சம்திங் சேம்?
நான் யூஸ்வலாலாம் சொல்ல, மரமடிக்கு தான் புரிய மாட்டேங்குதுடி. என்ன சொல்கிறது, சேமாக தான் இருக்கு.
சாம், எனக்கு டைம் ஆகுது. என்ன விஷயம்னு சொல்லுங்கள்.
அது same page, same colour dress போட்டிருக்கோம்ல, so நீங்கள் எனக்கு சாக்லேட் வாங்கி தரணும்.
ஓ my God, என்னங்க நீங்கள் என் தம்பி மாதிரி சின்ன பிள்ளைத்தனமாக பேசிகிட்டு இருக்கீங்க. ஷோ, சரி சாக்லேட் தானே வாங்கி தந்துடுறேன். சரி நான் கிளம்புறேன், டைம் ஆகிட்டே இருக்கு.
பஸ்லையா?
ம்.
இல்லை, டைம் ஆகுதுன்னு வேற சொல்கிறீங்க. இனி நீங்கள் பஸ் பிடிச்சி வீட்டுக்கு போய் அப்புறம் சித்தி விட்டு போய் லேட் ஆயிரும்ல. நான் வேணா ட்ராப் பண்ணுறேன்.
இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, I can manage. இனி ஒர்க் முடிஞ்சல சித்தி விட்டு போயிட்டு அப்படியே ஸ்டே பண்ணுறதான். No thanks.
என்ன வெண்பா இவ்வளோ தயங்குறீங்க? நான் உங்கள் ஃப்ரெண்டு தானே. காரில் தான் வேணா உங்கள் வீட்டுக்கு போயிட்டு தம்பியையும் கூப்பிட்டுட்டு அங்கே ட்ராப் பண்ணுறது கூட எனக்கு ஓகேங்க.
ஐயோ, என்ன நான் இப்போ சொல்கிறது? வரலன்னா ஓவராக பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிப்பாரோ? என்ன இப்போ ஆயிருப்போது? போகலாமா? சோ சரி போகலாம்.
இல்லை வேண்டாம், ரொம்ப யோசிக்காதீங்க. சரி, you can carry on. நான் கிளம்புறேங்க. ஹரி கையில் புரிஞ்சு நடந்துக்கிறான், இதுவே போதும். ஆனால் கையில் தான் என்னால் ஃபேஸ் பண்ண முடியல. அவளுக்கு நல்ல வாழ்க்கை தான் கிடைச்சிருக்கு, ஆனால் பிடிச்ச வாழ்க்கையானு தெரியல.
என்னை நம்பி கார்லேயே வர்றால, லைஃப் பார்ட்னராக வரியான்னு எப்படி கேட்குறது? ச்சே, நம்ம முகரக்கட்டை அப்படி போல. சரி கிளம்பலாம். இதுக்கு மேலே என்ன அவ்வளோ கில்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு, போயிடலாம்.
சாம், சாம், ஒரு நிமிஷம்.
ஆ.
இல்லை, போகலாம். ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் விடுங்க போதும். சித்திம்மா வீட்டுக்கு நான் பிக்மி போட்டு போய்ப்பேன். தம்பியும் இருக்கான்ல. எதுக்கு இப்போ பல பல காட்டுறான் இவன்?
ஷோர்.
அறவே இல்லை உறக்கம், அதற்கும் இல்லை இரக்கம். இமைகள் ஒன்றாக எப்போதும் சேராமல் இடையில் நின்றாயே, இது நியாயமா? பூவின் உள் பனித்துளி தூறுது தூறுது தூறுதே, பனியோடு தேன்துளி ஊறுது ஊறுது ஊறுதே.
சனு, இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா?
என்னது, ஞாபகம் இல்லையே.
ஏய், பொய் சொல்லாத. நீ கண்டிப்பாக ஞாபகம் வச்சிருப்ப.
இல்லை விஜய், சீரியஸாக ஞாபகம் இல்லை. ஞாபகம் இருந்தா இருக்குன்னு சொல்ல போகிறேன்.
அப்போ ஞாபகப்படுத்திடவா?
எப்படி?
அதெல்லாம் அப்படிதான். அன்னைக்கு என்னாச்சுன்னா, இதே இடத்துல நான் உன்கிட்ட வந்து
வந்து
இப்படி அளவாக பேசுகிற இந்த வாய் இருக்குல்ல, அதை பிடிச்சி
பிடிச்ச
பிடிச்சி இழுத்து.
ம், அப்படிலாம் ஒன்றுமே நடக்கலை. எனக்கு தெரியும், ஞாபகம் இருக்கு. நீங்கள் பொய் சொல்கிறீங்க.
உன்கிட்ட ரெண்டு வாட்டி கேட்டுட்டேன். ரெண்டு வாட்டி ஞாபகம் இல்லைன்னு நான் சொன்னேன். இப்போ நான் ஞாபகப்படுத்திட்டு இருக்கேன், என்ன குழப்புற? அதெல்லாம் இல்லை, நான் சொல்கிறது தான் நடந்தது.
ம்.
சானு.
கண்கள் இருப்பது உன்னை ரசித்திட என்று சொல்ல பிறந்தேன்.
தொடாமல் கண்களால் நெஞ்சை பந்தாடினான்.
முன்னழகில் நீயும் செய்த பின்னழகில் ஏறும் போத
பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலர் வாழ்.
நீர்வீழ்ச்சியே எனக்கு நீ உனை தர எதற்கு ஆராய்ச்சியே.
இதே அழுத்தம் அழுத்தம்.
உன் பார்வை தூறலில் விழுந்தேன், அதனால் காதலும் துளிர்த்ததடி.
நித்யா, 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 ஏந்திர நித்யா.
என்ன இந்த பையன், யாரோ பொண்ணு, என்னாச்சு? ஐயோ.
நித்யாமா, நித்யாமா, ப்ளீஸ் ஏந்திர தங்கமே. ஐயோ, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கையும் காலும் ஓடவே மாட்டேங்குது.
ஏப்பா தம்பி.
ஐயா.
என்னப்பா என்னாச்சு? என்னாச்சு அந்த பொண்ணுக்கு?
இந்த பக்கமா பேசிட்டு நடந்து வந்துட்டு இருந்தோம். ஒரு இடத்துல நின்னோம். அப்போ காலில் ஏதோ ஊற மாதிரி இருக்கு. நான் கொஞ்ச நேரத்தில் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டா. என்ன பண்றதுன்னே தெரியல. தட்டி பார்க்குறேன், எழும்பவே மாட்டேங்கிறா.
ஐயோ கடவுளை, என்னப்பா சொல்ற? இந்த பக்கம்தான் தண்ணி பாம்பு பூச்சி பட்டையெல்லாம் தெரியுறது. எதுவும் கடிச்சிருச்சோ தெரியல. நீ இங்கேயே வச்சிருக்க. வாப்பா வைத்தியர்கிட்ட போகலாம்.
என்ன என்ன சொல்றீங்க ஐயா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஆமாப்பா, தூக்கிட்டு வா. நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் வைத்தியர்கிட்ட. பின்னால வா.
நித்யாமா ப்ளீஸ் என்கிட்ட வந்துடுடி. உன்னை விட்டா இந்த உலகத்துல எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லை.